தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சியின் அராஜகமும் பண திமிரும் அவர்களுடைய அதிகார திமிரும் இருக்கும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டுதான் பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் போட்டியில இருந்து விலகி கொள்வாங்க. அந்த அளவுக்கு நேர்மையோடு இந்த தேர்தலை ஆளுங்கட்சி அணுகாது அப்படிங்கறத அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கும். அதுல உண்மை இல்லாமலும் இல்ல. அந்த அளவுக்கு திமுக எப்படிப்பட்ட அராஜகத்தெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களம் இன்றைய தினம் வெளிச்சம் போட்டு காட்டிட்டு, அந்த அளவுக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி நடத்த வேண்டிய பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் அனுமதி வழங்காம இழுத்தடித்ததா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தொடர்ந்து ஒரு வெறுப்பு பரப்புரையை அவர்களுடைய அலக்கைகளை வைத்து மேற்கொண்டதா இருக்கட்டும், தெருக்கு தெரு நின்னு சாகவாசமா வாக்குக்கு காசு கொடுக்கறதா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியோட பூத் நிர்வாகிகளை மிரட்டி அவர்களுடைய குடும்பங்களை மிரட்டி அவர்களை பணி செய்ய விடாம தடுத்ததா இருக்கட்டும், கள்ள ஓட்டு போடுறதை நாம் தமிழர் கட்சியினர் தடுத்தா அவர்களையே கைது செய்யறதா இருக்கட்டும் அப்படின்ட்டு என்னெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ண முடியுமோ அத்தனையும் இன்றைய தினம் திமுக பண்ணி பார்த்தாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே திமுக நிர்வாகிகளிடம் போன் மேல போன் போட்டு நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டே வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சில ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்தாரு. அந்த அளவுக்கு தங்களுடைய தலைவருக்கு நாங்க நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை டெபாசிட் இலக்க வைத்தரணும் அப்படிங்கிற நோக்கில தான் திமுக இவ்வளவு வேலையும் செய்தாங்க. ஆனா ஈரோடு கிழக்குல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை பல்வேறு பத்திரிகைகளும் அங்க எடுக்கிறாங்க. ஆனா அதை அவர்கள் வெளியிட மாட்டாங்க அப்படிங்கிற தகவல் வருது. அதுல தமிழ்நாட்டோட மிக முக்கியமான ஒரு பத்திரிகை எடுத்த கருத்து கணிப்புல நாம் தமிழர் கட்சி உறுதியாக டெபாசிட் வாங்கிடுவாங்க அப்படிங்கிற தகவலும் வருது. எப்படி இருபது சதவீதத்தை நாம் தமிழர் கட்சி தாண்டிரும், இவர்கள் இந்த அளவு கள்ள ஓட்டு போட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகளை நடத்தினாலும் நாம் தமிழர் கட்சி ஸ்டாலின் அவர்களுடைய கனவு கோட்டையை தகர்த்து டெபாசிட்டை வாங்கிரும் அப்படிங்கிற தகவல்கள் தான் அங்க இருந்து வருது. அந்த அளவுக்கு மக்கள் பெரும்பான்மையா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சிருக்காங்க. திமுக மீதான அந்த வெறுப்பை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறதன் மூலமாக மக்கள் காட்டியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கிட்டுனாலே நிச்சயமாக இவர்கள் ஏற்படுத்தி வைத்த அந்த பெரியாருடைய பிம்பத்தை சீமான் அவர்கள் சிக்குநூறா ஆக்குனதுக்கு சீமான் கடந்த முறை வாங்கின வாக்கே வாங்க மாட்டாருன்னு இவர்கள் பரப்புரை செய்தது அனைத்துமே தவிடுபடியாயிரும். அதே மாதிரி இவர்களுடைய அந்த திராவிட கருத்தியல் அப்படிங்கிறது பொய் அப்படிங்கிறதும் நிரூபணமாயிரும். அது அனைத்தையுமே தாண்டி திமுகவை எதிர்க்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரே அரசியல்வாதியும் ஒரே அரசியல் கட்சியும் சீமானும் நாம் தமிழர் கட்சியுமா தான் இருக்கும் அப்படிங்கிறதும் நிரூபணமாயிரும். சோ ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரியான அந்த உதிரி, கனிமொழி அவர்கள் சொல்ற மாதிரியான கூலிக்காரர் இப்படிங்கப்பட்ட ஒரு லோ ப்ரொஃபைல் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி சீமான் அவர்களை இவர்கள் மட்டம் தட்டியது அனைத்துமே பொய்யாயிரும் அப்படிங்கிறது தான் ஈரோடு கிழக்கின் முடிவுகள் காட்டும் அப்படிங்கிறத எக்ஸைட் போலும் சொல்லுது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி திமுகவின் அத்தனை அழுத்தங்களையும் மீறி ஈரோடு கிழக்குல சாதித்து தருவார்கள் அப்படிங்கறதான் வரக்கூடிய தகவலா இருக்கு. நன்றி, வணக்கம்.